அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நம் வாழ்க்கைக்கு தேவையான எக்கச்சக்கமான படிப்பினைகள் இருக்கின்றது. ஒரு மனிதனும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஏழையிடம், அனாதையிடம், தாய் தந்தையிடம், மனைவியிடம், உறவினர்களிடம், நண்பர்களிடம் ஏராளமான உதாரணங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் கொட்டி கிடக்கின்றது. அதையெல்லாம் பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை நமக்கு செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். இதனால் நமக்கு என்ன நன்மை ஏற்படுகின்றது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 5047வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள் இந்த ஹதீஸை: தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை, மன்னிப்பதால் ஒரு அடியாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியத்தை அதிகப்படுத்துகின்றான். அல்லாஹுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தாமல் இருப்பதில்லை. அருமை சகோதர சகோதரிகளே, தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை. தர்மம் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வத்தை அதிகப்படுத்துகின்றான் என்று நினைத்து கொண்டு நாம் தர்மம் செய்தால் நிச்சயம் தர்மம் நம்மை அதிகம் அதிகம் செல்வத்தை கொடுக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களை அல்லாஹுக்காக தர்மம் செய்யக்கூடிய அந்த செல்வந்தர்களை நீங்கள் நெருங்கி அவர்களை விசாரித்தால், நான் அதிகம் அதிகம் தர்மம் செய்கின்றேன், எனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு அதிகம் அதிகம் செல்வத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றான் என்றுதான் சொல்வார்கள். ஏனென்றால் குர்ஆனும் ஹதீஸும் அதை தான் நமக்கு போதிக்கின்றது. நீங்கள் தர்மம் செய்தால் உங்களுடைய செல்வத்தை அதிகப்படுத்துவேன், மாறாக குறைக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகின்றார்கள். மன்னிப்பதால் ஒரு அடியாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியத்தை அதிகப்படுத்துகின்றான். இன்று நம்மில் பல பேருக்கு இல்லாத குணம்தான் மன்னிப்பு. எந்த ஒரு செயலை ஒரு மனிதர் செய்தாலும் நான் அல்லாஹுக்காக மன்னிக்கின்றேன், இந்த செயலை நீங்கள் எனக்கு செய்ததால் என்று அவரை மன்னித்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்தவர்களை உடைய அந்த கண்ணியத்தை அதிகப்படுத்துகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள்.
அதுக்கு அடுத்ததாக அல்லாஹுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தாமல் இருப்பதில்லை. ஒரு சில இடங்களில் நாம் பணிவோடு அல்லாஹுக்காக பணிவோடு இருக்க வேண்டும். உதாரணமாக பள்ளிவாசலில் நுழைந்தால் பணிவு காட்ட வேண்டும். ஒரு சபையில் நாம் உட்கார்ந்தால் அங்கே பணிவு காட்ட வேண்டும். இதெல்லாம் நாம் அல்லாஹுக்காக செய்கிறோம் என்று நினைத்து கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடத்தில் நம்மை உயர்த்தாமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இதேபோல் இஸ்லாமிய பதிவு தினம் அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், இதை மற்றவர் ஷேர் செய்யுங்கள்.